அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வெற்றி வேற்கை அப்படின்ற நூல் குறித்து தான் பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் அதிவீரராம பாண்டியன், பொருள் அறம் சார்ந்த நூல், பாவகை ஆசிரியப்பாவால் பாடப்பட்ட நூல், பாக்களினுடைய எண்ணிக்கைன்னு பார்க்குறப்போ 82 பாடல்களை கொண்ட ஒரு நூல் தான் வெற்றி வேற்கை. அதில் கடவுள் வாழ்த்து, நூலினுடைய பயன், இறுதியாக இருக்கக்கூடிய வாழ்த்து, இந்த மூணு பகுதிகள், இந்த மூணு பாடல்கள் நீங்களாக 82 பாடல்களை கொண்ட நூல் தான் வெற்றி வேற்கை. காலம் கிபி 16ஆம் நூற்றாண்டு. கடவுள் வாழ்த்து வந்து விநாயகர். வெற்றி வேற்கைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நறுந்தொகை, மறந்துடக்கூடாது. வெற்றி வேற்கைக்கு வேறு பெயர் நறுந்தொகை. பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ நல்லனவாகிய நீதிகளின் தொகை என்பதால் நறுந்தொகை அப்படின்னு பேர் வந்திருக்கு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ கடவுள் வாழ்த்தை அடுத்துள்ள அந்த நூற்பயன் அப்படின்ற பகுதியில் வெற்றி வேற்கை அப்படின்ற அந்த சொல்லு தான் அந்த நூலே வந்து தொடங்குது. அதனால தான் இதுக்கு வெற்றி வேற்கை அப்படின்ற பேரையும் வைத்திருக்காங்க. ஓரடி முதல் 5 அடி வரையிலான பாக்களினுடைய அந்த வளர்ச்சி நிலையை பார்க்க முடியுது. பிரணவம், சரணம், அற்புதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 வட சொற்கள் இந்த நூலில் பயின்று வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில சொற்றொடர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு, நாலடியார் இந்த நூல்களில் இருந்தெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த பாக்களோடும் சொல்லோடும் பொருளோடும் அப்படியே ரெண்டும் ஒத்து போகிற மாதிரி இந்த வெற்றி வேற்கை நூலில் சில பதிவுகள் இருக்குது. ஆசிரியரோட குறிப்புன்னு பார்க்குறப்போ அதிவீரராம பாண்டியன் சிறந்த சிவபக்தராக இருந்திருக்காரு. இவர் வந்து கொற்கை அப்படின்ற நகரை ஆட்சி செஞ்ச ஒரு பாண்டிய மன்னனாக இருக்கலாம் அப்படின்னு அனுமானிக்க முடியுது. அந்த அடிப்படையில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய பேரை வந்து அதிவீரராம பாண்டியன் அப்படின்ற பேரை கொற்கையாளி, அதாவது வந்து கொற்கை அப்படின்ற பகுதியை சார்ந்தனால கொற்கையாளி அப்படின்னு தன்னை இவரே அழைச்சிக்கிறாரு. இவருக்கு வேறு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா சீவலமாறன். அதிவீரராம பாண்டியனைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் வந்து சீவலமாறன். தென்காசியில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலும் விஷ்ணு கோயிலும் இவரால் வந்து கட்டப்பட்டிருக்கு. இவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நைடதம், காசிகாண்டம், கூர்ம புராணம், மகாபுராணம், லிங்க புராணம், திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி. இது வந்து குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகம் போன்றே இருப்பதனால இதை வந்து குட்டி திருவாசகம்னு சொல்கிறாங்க. திருக்கருவை வெண்பா அந்தாதி, திருக்கருவை கலித்துறை அந்தாதி, கொக்கோகம் அப்படின்றது ஒரு காம நூல், பிரம்மோத்திர காண்டம். இது எல்லாமே யார் எழுதுனது அப்படின்னா அதிவீரராம பாண்டியன் எழுதுனது. முக்கியமான பாடல் அடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. எழுத்து அறிவித்தவன் இறைவனாகும், கல்வி அழகு கசடற மொழிதல், செல்வருக்கு அழகு செழுங்கிளை தாங்குதல், துணையோடு அல்லது நெடுவழி போகேல், சிறியோர் செய்த சிறுபிழை எல்லாம் பெரியோராயினும் பொறுப்பது கடனே, சிறியோர் பெரும்பிழை செய்தன ராயின் பெரியோர் அப்பிழை பொறுத்தலும் அரிதே. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இந்த பாடல் வரிதான் ரொம்ப முக்கியமானது. இந்த தகவலோடு வெற்றி வேற்கை அப்படின்னு சொல்லக்கூடிய நறுந்தொகை சம்பந்தமான பதிவுகள் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.